எல்லோருக்கும் வணக்கம். பிரதீபனே எழுதி, பிரதீபனே பாடி, பிரதீபனே மட்டும் அமைத்த இந்த பாடல் உண்மையிலேயே இது லேசுப்பட்ட காரியம் அல்ல. ஒரு எழுதிய கவிதையை பாடலாக்குவது, அந்த பாடலை மெட்டு அமைத்து அதை ஒரு இசை வடிவத்துக்கு கொண்டு வருவது லேசுப்பட்ட காரியம் அல்ல. பல்துறை ஆற்றல் உள்ளவராக அவர் இருப்பதனாலே இது முடிந்தது. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இப்பொழுது தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் ஒளிக்காட்சி ஒன்றை நாங்கள் பார்ப்போம். இப்பொழுது இந்த காணொளியிலே நீங்கள் மிகச்சிறப்பாக பிரதீபனுடைய பல்முக பரிமாணங்கள், அவரை ஒரு நாடக ஆசிரியர், நாடக இயக்குனர், நாடக பயிற்றுவிப்பாளர், நாடக கலைஞர். அதில் அந்த குரங்கு வேஷம் போட்டது அவர்தான். நாங்கள் இயல்பாகவே குரங்காக பல பேர் இருக்கின்ற பொழுது அந்த தத்ரூபமாக அது அமைய வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி பாராட்டுதலுக்குரியது. அதே போல யோகக்கலை ஆசிரியராக அவர் பயிற்றுவிப்பாளராக அவருடைய அந்த பணிகளை நாங்கள் இப்பொழுது பார்த்தோம். நல்ல முறையிலே இந்த நூல் அறிமுக விழாவிலே ஒரு கலைஞனுடைய முழு பக்கங்களையும் பார்க்கிற அந்த சிறப்பு அருமைக்குரியது. அதற்காக வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு
இப்ப இந்த அவ்வைன்ற பாட்டை சொல்றேன் பாருங்க, கேளுங்க. 110 பொன்பொறினும் நூற்றிலை 40 திங்களுக்குள் நைந்து விடும். 110 என்றால் 100 தர 10 1000. 110 பொன்பொறினும் நூற்றிலை 40 40 திங்களுக்குள் நைந்து விடும். மாற்றலரை கொன்று புறம் கண்ட கூர்வேல் அகலங்கா என்றும் கிளியாத என் பாட்டு, உன் பட்டு கிளியும் என் பாட்டு கிளியாதென்றான். உண்மைதானே? அந்த பட்டு கிழிஞ்சு போச்சு. எங்கேயாவது மியூசியத்துல அரசன் அவ்வைக்கு போத்த அந்த பொன்னாடை என்று இந்த மியூசியத்திலாவது இருக்கா? இல்ல. அவ்வை இருக்கிறாளா? இல்ல. போத்தவன் இருக்கிறானா? இல்ல. இந்த பாட்டு நிக்குது. அதுதான் கவிதை. காலம் கடந்தும் நிற்பது தமிழ் கவிதையினுடைய உயிர். அந்த வகையிலே பிரதீபன், தீபன் என்றால் ஒளியுடையவன் என்று பொருள். பிர என்பதற்கு அடையாளம் எங்களுடைய சமயத்திலே பிரசாந்தி, பிரகாரம், இப்படியெல்லாம் இந்த பிர என்ற சொல்லு இறைவனுடைய அருட்பார்வை பெற்றது, ஆசீர்வாதம் பெற்றது என்று அதற்கு பொருள். பிர என்பதற்கு ஆசீர்வாதம் என்று பொருள். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒளியுடையவன் என்ற பெயரை கொண்ட பிரதீபனுடைய பெயருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒளி பொருந்தியவன் என்று பொருள். அவருடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இப்பொழுது நூல் வெளியீடு இடம்பெற இருக்கிறது. முதற் பிரதியை வழங்கி வைக்க வருமாறு கிளிநொச்சியிலே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பண்டிதர் பரந்தாமன் கவின்கலை கல்லூரியினுடைய இயக்குனர் அருமை நண்பர் கானா சவுந்தரராஜா அவர்களை இந்த முதற் பிரதியை வழங்கி வைக்க அழைக்கிறேன். அதிலே முதல் பிரதியை பெறுவதற்காக கருணா நிலையத்தினுடைய இயக்குனர் இந்த இடத்திலே எத்தனையோ பிள்ளைகளை எல்லாம், வலுவிழந்த பிள்ளைகளை எல்லாம் தன்னுடைய சிறப்பினாலே ஆதரித்து வாழ்வித்துக் கொண்டிருக்கின்ற அருட்தந்தை டேனியல் அடிகள் அவர்கள் முதலாவது பிரதியை பெறுவார்.
இங்கே பிரதீபனை பற்றி தாமரை தீவான் எழுதிய ஒரு நல்ல ஒரு கவிதை, அது எனக்கு நல்லா பிடிச்சது அந்த புத்தகத்தில். யான் பெற்ற இன்பம் தன்னை யாவரும் பெறுதல் வேண்டும், யான் பெற்ற இன்பம் தன்னை யாவரும் பெறுதல் வேண்டும், தேன் புது பாவாலான திகட்டிடா கன்னி நூலை, தேன் புது பாவாலான திகட்டிடா கன்னி நூலை மானென துள்ளி வாங்கி மயிலென விரித்து பார்த்து. எனக்கு நல்ல வரி, நல்ல அழகா, மானென துள்ளி வாங்கி மயிலென, தோகை விரிக்கிற மாதிரி புத்தகத்தை விரிக்கட்டா, மானென துள்ளி வாங்கி மயிலென விரித்து பார்த்து தீன் சுவை தீன் என சுவைப்பீர், தீன் என சுவைப்பீர், தீபன் செந்தமிழ் தொடர்க வாழ்க. அருமையான கவிதை. தாமரை தீவான் அவர்கள் அவரை வாழ்த்தி அந்த நூலில் இருக்கு, அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைக்கு பிரதீபன் அந்த நூல் பற்றிய ஏற்புரையோடு நன்றியுரையும் இணைச்சி செய்தார். அவர் பேசுகின்ற பொழுது ஒன்று சொன்னார், அந்த கவிஞர்களுக்கு கம்பீரம் இருக்கணும், கம்பீரம் அது எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. உண்மை அது மிக்க கவிஞருக்கு மட்டுமல்ல, கலைஞர்கள் எல்லாருக்கும் இருக்கணும். அதுக்கு செருக்கு என்று பேர் இல்லை, கெருக்கு என்று இல்லை, அதுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. செருக்கு அல்ல, கெருக்கு அல்ல, அதுக்கு முறுக்கு என்று பேர். முறுக்குண்டா இந்த சுடுற முறுக்கல்ல, இந்த முறுக்கண்டால் அந்த கலை தாழுகின்ற பொழுது வர்ற கோபம், அது செருக்கல்ல, அது செருக்கு வேறு கெருக்கு வேறு, இது முறுக்கு என்று பெயர். இந்த நான் அப்போ சொன்னேன், இந்த அவ்வைக்கு வந்தது முறுக்கு தான். அவ்வை அந்த நீ என்ற தமிழுக்கு இந்த பொன்னாடைய சமம் என்று சொல்கிறாயே, அதைத்தான் வைரமுத்து சொல்லுவான். தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது மெட்டு போடு. பாருங்க என்ன சொல்ல பயன்படுத்தியிருக்காண்டு. ஒரு சரக்கு இருக்குது, கிறுக்கு செருக்கு அல்ல, தங்கமே தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது மெட்டு போடு. இதை ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன சூரியன் வானிலையிலே நான் போய் அந்த ஒரு நிகழ்ச்சி, எனக்கு பிடித்த பாடல்கள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது லோஷனும் அபர்ணாசுதனும் அப்ப இருந்தவர்.
இந்த பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு என்று சொல்லி இதுக்கு விளக்கம் சொன்ன பொழுது அபர்ணாசுதன் சொல்லிச்சு, ஐயோ சரக்கு இருக்குதுண்டா இவ்வளவு நாளும் நாங்கள் வேறு என்னத்தையல்லோ நினைச்சிருந்தோம், நாங்கள் இன்றைக்குத்தானே இது விளங்கிச்சு. சரக்கு இருக்குதுன்றால் அவன்கிட்ட விஷயம் இருக்குது, விஷயம் இருக்குது, கலை இருக்குது. அப்படி இருக்கிறவனுக்கு, சரக்கு இருக்கிறவனுக்கு ஒரு முறுக்கு இருக்கும், இருக்க வேணும், அப்பதான் அந்த கலை நிற்கும் என்று சொல்லி பிரதீபனையும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இனிதே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.